சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் சிவனாரையும் ராசியாதிபதியான சூரியனையும் வழிபடுவதால் விசேஷ பலன்கள் உண்டாகும். இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம் அணிவித்து செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனையும் கோதுமை ரவையுடன் பாலும் சர்க்கரையும் கலந்து செய்த பாயசம் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். அஷ்டமி அன்று கால பைரவரை வழிபடுவது மிகவும் விசேஷம். இந்த ராசியைச் சேர்ந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து மோதகம் சமர்ப்பித்து வழிபடுவது விசேஷம். நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் வெண்தாமரை பால் பொங்கல் சமர்ப்பித்து வழிபட்டால் நன்மை உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனுக்கு மொச்சை பயறு சுண்டல் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனையும் பாலன்னம் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஞாயிறன்று ராகு காலத்தில் வீரபத்திரர் அல்லது சரபமூர்த்திக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம்.